Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் நாம் இன்னைக்கு அஷ்டவந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் மிக விரைவிலேயே நடக்க இருக்குது இந்த கோயிலில். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம் டாக்டர் எம்ஜிஆர் ரோட், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருக்கோயிலில் நம்ம பார்க்கும்பொழுது இது உள்ள கட்டுமான பணிகள், சபதி வேலைகள் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. மிக விரைவிலேயே இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நாங்கள் எல்லாருமே உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருக்கோயில் சார்பாக உபயதாரர்கள், மேலும் இந்த திருக்கோயில் கட்டுமான பணிகள் கும்பாபிஷேகம் விரைவாக நடத்த இவர்கள் எல்லாருமே நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபட்டு பெரும் முயற்சி செய்து கொண்டுட்டு இருக்காங்க. திரு செந்தில் ஐயா அவர்கள் நம்மளோட இணைந்திருந்தாங்க. ஐயா அவர்கள் நிறைய வேலைகள் இருந்தது, இருந்தாலும் நம்ம யூடியூப்லேருந்து வந்திருக்கோம்னு சொன்ன உடனே எல்லா வேலைகளையும் விட்டுட்டு உடனே நம்மளுக்காக நம்ம யூடியூப் பதிவுகளுக்காக கோவில் பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அவங்க பேசும்போதே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் ஐயா சொல்லும் பொழுதும் நம்மளுக்கே பூரிப்பாக இருந்துச்சு. அதாவது ஆடி மாதம் அம்மாவுடைய அந்த புற்றில் முட்டை வச்சு அதுக்கு பிறகு திருவிழா முடிஞ்ச பிறகு நம்ம எடுத்து அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் பொழுதும் அதை அவர்கள் உட்கொள்ளும் பொழுதும் நிச்சயமாக அவர்களுக்கு கரு, அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு ஐயா சொல்லியிருந்தாங்க. இது கண்கூடான உண்மை. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரியே திருமணம் ஆகாத பெண்களுக்கு தொடர்ந்து அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு வரும்பொழுதும் ஆறே வாரங்களில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு ஐயா சொல்லியிருந்தாங்க. மேலும் ஐயா அவர்கள் கட்டுமானத்துக்கு, கும்பாபிஷேகத்துக்கு, நிறைவு பணிகளுக்கு நிறைய உதவிகள் அப்படின்னு உபயங்கள் பற்றி ஒரு போர்டு எழுதி வச்சுருந்தாங்க. அதாவது ஆலய முன்புறம் சாலைகிரக ஆர்ச் வேலைக்கு எழுபத்தைந்தாயிரம், பின்புறம் சாலைகிரக ஆர்ச் வேலைக்கு எழுபத்தைந்தாயிரம், முன்பக்கம் எட்டு பில்லர்களுக்கு ஐம்பதாயிரம், பின்பக்கம் எட்டு பில்லர்களுக்கு ஐம்பதாயிரம், அம்மன் சிலை மற்றும் சிங்கம் வேலைப்பாடு இவற்றிற்கெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய், கொடுங்கை டிசைன் வேலைப்பாடுகளுக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய், ஆலயம் முழுவதும் பஞ்சவர்ண வேலைப்பாடுகளுக்கும் இரண்டு லட்சம் ரூபாய், ஆலய அலுவலகம் அறை கட்டுமான செலவுகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், ஆலயம் அலுவலகம் அறை கட்டுமான செலவுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க்குக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், மின் சாதனங்கள் வாங்க ஐம்பதாயிரம் ரூபாய், முன்புறம் பின்புறம் மெயின் கேட் அமைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், பஞ்சவர்ணம் பெயிண்ட் சாமான்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய், செங்கல் ரெண்டு லோடு எழுபதாயிரம் ரூபாய், சிமெண்ட்டு நூறு மூட்டைக்கு முப்பதாயிரம் ரூபாய், இதர சில்லறை செலவுகள் எல்லாமே சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். மேலும் இவ இவற்றுக்கெல்லாம் இந்த செலவுகள் எல்லாம் உபயங்களுக்காக அந்த போர்டில் வச்சுருந்தாங்க.
பக்தர்கள் மேலும் யாராவது உதவி செய்யணும்னு விருப்பப்படுறவங்க நிச்சயமாக நீங்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். திரு செந்தில் ஐயா அவர்கள் ஆலய தலைவர் மற்றும் நிர்வாக பொறுப்பில் இருக்காங்க. அவர்களுடைய contact number nine double eight four zero double six double four two, அதாவது nine double eight four zero double six double four two. ஐயாவுடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மேலும் இதை பற்றிய கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்கணும்னு ஐயாவும் அவர்களுடைய தலைமையிலான கோவில் நிர்வாகமும் மிக சிறப்பான முறையில் பல கட்டங்களாக வேலைப்பாடுகள் நடந்துட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்களும் அதில் ஒருத்தராக இருந்து கோவிலுடைய கும்பாபிஷேக பணிகளுக்கு நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னு மனசார நாங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். உதவிகள் செய்ய விருப்பப்படுவோர். மேலும் திரு நம்முடைய கவுன்சிலர் அம்மா திரு திருமதி ஷக்கீலா மேரி அம்மா அவங்களுடைய கணவர் திரு விஜயானந்த் ஐயா அவர்களும் இந்த கட்டுமான பணிகளுக்கு முழு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த கும்பாபிஷேகம் விரைவில் நிகழ நிறைய உதவிகள் செய்துட்டு இருந்தாங்க. கவுன்சிலர் அம்மா ஆனந்தபுரம் அவங்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் நம்ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் பல உதவிகள் தேவைப்படுகிறது. இந்த கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்கிறதுக்கு பக்தர்கள் நிச்சயமாக எங்கே இருந்தாலும் வந்து நம்முடைய கோவில் நிர்வாகத்துக்கு உதவி செய்து கும்பாபிஷேகம் நடத்தணும்னு வேண்டிக்கிறோம். நம்ம கோவில் நிர்வாகம் ஆலய திருப்பணிகள் மேலும் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுடைய திருக்கோயில். இது வந்து எப்படி இருக்கும் கோயில் ப கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு அப்படின்றத பற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்க, அம்மனுடைய அருள் பெறுங்கள். அம்மனுடைய சக்தி அளவில்லாதது. ஓம் சக்தி பராசக்தி.